ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ஈஸியான அப்புறம் ரொம்ப டேஸ்டானதும் கூட பனானா கேக் தாங்க இன்றைக்கி செஞ்சுருக்கேன். வாங்க எப்படி செய்யுதுன்னு வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு மிக்சி ஜாரில் நல்ல பழுத்த வாழைப்பழங்களை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இந்த கேக் செய்கிறதுக்கு நான் 3 வாழைப்பழம் எடுத்திருக்கேங்க. கேக் செய்கிற அளவுக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு பொருளையும் நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. இந்த வாழைப்பழங்களை பொறுத்த மட்டும் நல்லா பழுத்துருச்சுன்னா அந்த குழந்தைங்க சாப்பிட மாட்றாங்க. அவங்களுக்கெல்லாம் இது மாதிரி நீங்கள் டிஷ்ஷஸில் ஆட் பண்ணி கொடுத்துட்டிங்கன்னா அவங்க சாப்பிட்ருவாங்க. இப்போ நான் 3 பழத்தை கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு பவுலில் 3/4 கப்பு ஒயிட் சுகர் சேர்த்துருக்கேன். என்கிட்ட ப்ரௌன் சுகரோ இல்லை நாட்டு சர்க்கரையோ இல்லாதால நான் இதை சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட இருந்தால் நீங்கள் அதையே ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் 2 முட்டை சேர்த்துருக்கேங்க. அந்த 2 முட்டையும் உடச்சி நம்ம இந்த வாழைப்பழம் மிக்சிங் கூட ஆட் பண்ணிக்கலாம். வெனிலா எசன்ஸு ஒரு ஸ்பூனில் சேர்த்துருக்கேன். இது வந்து அந்த முட்டையோட ஸ்மெல்லை எடுத்துருங்க, அதுக்காக தான். வெனிலா எசன்ஸ் இல்லைன்னா ஏலக்காவை பொடி பண்ணி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம மிக்சி ஜாரில் நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். கிரைண்ட் பண்ணியாச்சுங்க. இப்போ ஓப்பன் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா கிரைண்ட் ஆயிடுச்சு. இது அப்படியே ஒரு அகலமான ஒரு பவுலில் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஒரு கப் கோதுமை மாவு தாங்க எடுத்திருக்கேன். இது கூட நான் ஒரு ஸ்பூன் சமையல் சோடாவும் ஒரு ஸ்பூன் பேக்கிங் பவுடரும் லைட்டாக சால்ட் மட்டும் ஏற்கனவே ஆட் பண்ணி வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் பீட் பண்ணுறப்போ ஒரே சைடில் பீட் பண்ணுங்கள். நீங்கள் ஆப்போசிட் சைட்லேயும் சேர்த்து பீட் பண்ணிங்கன்னா இதில் நிறைய கட்டிகள்லாம் இருக்குங்க, அதெல்லாம் நல்லா கலக்க முடியாது. ஸோ ஒரே சைடில் நல்லா பீட் பண்ணுங்கள். பாருங்கள், நான் இதை பீட் பண்ணுறப்போ நல்லா கெட்டி ஆயிடுச்சு. இப்படி கேக் செஞ்சோன்னா நல்லா திக்காக இருக்கும், அது சாஃப்டாக இருக்காது. இதுக்காக நம்ம காய்ச்சி ஆற வச்ச பாலை ஆட் பண்ணிக்கலாம். பாலை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த கன்சிஸ்டன்சி பாருங்கள், இதுதான் கேக் செய்கிறதுக்கான மிக்சிங்கு. பாருங்கள், இப்போ சூப்பராக இருக்குது பாருங்கள். இதை அப்படியே மூடி வச்சிடலாங்க. இப்போ நான் அந்த ஓவனில் தாங்க செய்ய போகிறேன். இதுக்கு வந்து ஒரு 10 மினிட்ஸ் டைம் வச்சு 180 டிகிரி செல்சியஸ் வச்சு ப்ரீ ஹீட் பண்ணி வச்சிடலாங்க. இப்போ கேக் பேனில் என்கிட்ட பட்டர் ஷீட் இல்லைங்க, அதனால் நான் நெய் ஆட் பண்ணி அது மேலே லைட்டாக மாவு மட்டும் ஆட் பண்ணியிருக்கேங்க. இது வந்து கேக் அடிப்படாமல் வர்றதுக்கு யூஸ் ஆகுங்க. இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணியிருக்கிற அந்த மிக்சிங்கை எடுத்து இந்த பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டோம். நல்லா தட்டி விட்டுக்கோங்க. இப்போது இந்த ஓவனில் நல்ல மிடில் பிளேஸில் அதை வச்சிடலாம்.
அப்போ தான் நல்லா எல்லா பக்கமும் வெந்து வருங்க. இதுக்கு 30 மினிட்ஸ் டைம் வச்சுட்டு 180 டிகிரி செல்சியஸ் வச்சிடலாம். 30 மினிட்ஸ் ஆயிடுச்சுங்க. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஹேண்டில் வச்சு வெளியே எடுப்போம். பாருங்கள், சூப்பரான நல்ல ப்ளஃபியான கேக் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த கேக்கை அப்படியே ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இப்போ இதை எடுக்கலாம் பாருங்கள். அடி பிடிக்கலங்க, சூப்பராக ரெடி ஆகி வந்திருக்கு பாருங்கள். இந்த கேக் அவ்வளோ சாஃப்டாகவும் ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்குங்க. சூப்பரான கேக்கு, பனானா கேக் ரெடி ஆயிடுச்சு. கேக்கை பொறுத்தவரை மட்டும் நம்ம பேக்கரியில் தான் வாங்கணும்னு அவசியம் இல்லைங்க. வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு ஈஸியாக பசங்களுக்கு வீட்டிலேயே ரெடி பண்ணி கொடுக்கலாம். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா Kishore Madhi vlogs-ஐ லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.